One second.
ரெண்டு
நல்ல ஹைட்ல தான்.
இது வல்லமை அறக்கட்டளையின் பத்திரிகையாளர் சந்திப்பு வந்து என்னோட பேர் வந்துட்டு உமாதேவி. நானும் வந்து ஒன் ஆஃப் the வந்து ட்ரஸ்டி வந்து நான் என்ன பணி செஞ்சிட்டு இருக்கிறோம்னா, எங்களோட எஸ்ஐ மாணவர்களுக்கு அண்ட் பிசி மாணவர்களுக்கு வந்துட்டு பயிற்சி பொறுப்பாளராக வந்துட்டு நான் வந்திருக்கிறேன். இது எங்களோட இன்னொரு ட்ரஸ்டி வந்துட்டு வள்ளியம்மை ராமையா மேம், எங்களோட ஃபவுண்டர் மேம் வந்துட்டு அக்ஷிதா உதயகுமார் மேம் வந்துட்டு. இது வந்து வல்லமை அறக்கட்டளை என்பது ஒரு 4 பெண்களால் வந்துட்டு தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் வந்துட்டு. இப்போது எங்களோட இல்லாத ஒருத்தவங்க இன்னொரு ட்ரஸ்டின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி சிவகுமார் அவர்களும் வந்துட்டு இந்த பத்திரிகையாளர் சந்திப்புக்கு வருகை தந்திருக்கும் உங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். முக்கியமான நோக்கம் என்னவென்றால், எங்களுடைய அறக்கட்டளையின் மூலமாக நடந்து கொண்டிருக்கும் சில நல்ல திட்டங்களை இந்த உலகிற்கு எடுத்து சென்று நீங்களும் வந்து பல மாணவர்களை இந்த உதவி திட்டங்கள் மூலமாக பல மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வந்துட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டின் அடித்தட்டு சமூகத்தில் ஒரு சமுதாய புரட்சியை வந்துட்டு உருவாகி கொண்டிருக்கும் அமைப்பு தான் வல்லமை அறக்கட்டளை. எங்கள் அறக்கட்டளை எப்பவும் மிகவும் நம்புவது கல்வியே மிகப்பெரிய ஆயுதம். கல்வி என்பது அனைவருக்கும் சமமாக கிடைக்கப்பெற வேண்டும். வந்து வாய்ப்பு என்பது ஒருவருக்கு வந்து என்னன்னா வந்து பொருளாதார நிலையை பொறுத்து வரையறுத்து விடக்கூடாது. வந்துட்டு வாய்ப்பு அனைவருக்கும் கிடைக்கப்பெற வேண்டும் என்ற நோக்கத்துடன் தான் எங்கள் வல்லமை அறக்கட்டளையின் கல்வி பயிற்சி உதவித்தொகைகள் மற்றும் பல்வேறு நலத்திட்டங்களின் மூலம் மாணவர்களின் வாழ்க்கையில் ஏழை எளிய மாணவர்களுக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களுக்கும் வந்துட்டு உதவித்தொகைகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய 3 திட்டங்களை வந்து விவரித்து சொல்வதற்காக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை வந்துட்டு உங்களுக்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். ஒரு மனுஷன் பிறந்த உடனே வந்துட்டு எப்பவுமே கூட இருக்கிறது வந்துட்டு அம்மான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. வந்துட்டு நம்மளோட எப்பவுமே கூட இருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நிழல் தான் வந்துட்டு. அந்த நிழல் வந்து எப்பவுமே நம்மளோட கூட இருந்து பயணித்து கொண்டே தான் இருக்கும் வந்துட்டு. அது போலதான் கல்விங்கிறது எப்படின்னா வந்துட்டு மிக முக்கியமான ஒன்று. அந்த கல்வி மட்டும்தான் வந்துட்டு ஒரு மனிதனை வந்துட்டு அடுத்த கட்ட உயரத்துக்கு வந்து கொண்டு செல்லும் வந்துட்டு. இந்த நிழல் போலதான் வந்துட்டு ஒரு பள்ளி மாணவர்களுக்கு வந்துட்டு ரைட் ஃப்ரம் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல வந்துட்டு ஒரு 12th standard வரைக்கும் ஒரு மாணவன் படிக்கணும், ஒரு பொருளாதாரத்தினால என்னால் படிக்க முடியல, எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு எந்த மாணவன் வந்துட்டு எங்கள்கிட்ட வந்துட்டு சொல்றானோ அந்த மாணவர்களுக்காக நாங்கள் வந்துட்டு வல்லமை ஷேடோ ஸ்காலர்ஷிப் என்கிற ஒரு ஸ்காலர்ஷிப் மூலமாக ஒரு 1000 மாணவர்களுக்கு இதுவரையில் நாங்கள் வந்து உதவித்தொகை வழங்கி கொண்டிருக்கிறோம் வந்துட்டு. அந்த மாணவனுக்கு உதவித்தொகையோட மட்டும் நின்று விடாது, அவனுக்கு வந்து கேரியர் கைடன்ஸ் கொடுப்போம். அடுத்து நீ 12th முடிச்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் வந்து ஒரு மென்டார்ஷிப் பண்ணுவோம் வந்துட்டு. மிக சிறந்த ஒரு ஆசிரியர்கள் வழிகாட்டுதலோடு அவனுக்கு என்ன படிக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு ஒரு 12th ஸ்டாண்டர்ட்லேருந்து அதுக்கடுத்து என்ன படிக்கிறது எல்லாத்தையுமே வந்துட்டு கேரியர் கைடன்ஸோடு சேர்ந்து இந்த உதவித்தொகையும் நாங்கள் வந்து கொடுத்து கொண்டிருக்கிறோம் வந்துட்டு. இது நிழலை போல வந்துட்டு எப்பவுமே ஒரு மாணவனுக்கு கூடவே இருக்கும் என்கிறது தான் இந்த வல்லமை ஷேடோ ஸ்காலர்ஷிப்பின் இந்த வல்லமை அறக்கட்டளை மிக முக்கிய நோக்கம் வந்துட்டு. அப்புறம் நாங்கள் எல்லாருமே ரொம்ப யோசிச்சது என்னன்னா, சரி மாணவர்களுக்கு படிக்கும் மாணவர்களுக்கு வந்துட்டு உதவி செஞ்சுட்டோம் வந்துட்டு, படிச்சுட்டு எத்தனையோ மாணவர்களை வந்துட்டு வேலைக்கு போகாம வந்துட்டு இருக்கிறாங்க வந்துட்டு. அப்போ அந்த மாணவர்களுக்கு வந்துட்டு ஏதாச்சும் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக வந்துட்டு நாங்கள் யோசித்த போது தான் வந்துட்டு தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஆசையா என்ன இருக்கணும், ஒவ்வொரு குடும்பத்திலையும் ஒருத்தராவது வந்து அரசு வேலைக்கு செல்ல வேண்டும் என்பது வந்துட்டு, அரசு வேலைக்கு செல்ல வேண்டும் என்பது ஒரு பெற்றோரின் கனவாகவும் ஏக்கமாகவும் அவருடைய ஆசையாகவும் இருக்கிறது. கிராமப்புறத்தில் இருக்கிற மாணவர்களை பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த போட்டித் தேர்வுக்குன்னு சொல்லிட்டு மாணவர்கள் நிறைய பேர் வந்து படித்து கொண்டு இருக்கிறார்கள் வந்துட்டு. அதிலும் முக்கியமாக இந்த போலீஸ் தேர்வுக்கு காவலருக்கென்று அதிகமான மாணவர்கள் தங்களை முனைப்புடன் வந்துட்டு அவ வந்துட்டு படித்துக்கொண்டு அதுக்காக ஆர்வத்துடன் வந்து செயல்பட்டு கொண்டார். அந்த மாணவனோட ஆசை என்னவா இருக்குன்னா, நான் போலீஸ் ஆக வேண்டும், என் பெற்றோரை வந்துட்டு என்ன சொல்லணும்னா பெருமைப்படுத்த வேண்டும், என் ஊருக்கு நான் சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு வந்துட்டு அவன் வந்துட்டு தொடர்ந்து முயற்சிகள் செய்து கொண்டிருக்கிறான். அந்த முயற்சி செஞ்சுட்டு இருக்க மாணவர்கள் சரியான வழிகாட்டுதல் எதுவும் இல்லாமல் வந்துட்டு சில முறை தேர்வுகளில் வந்துட்டு என்ன சொன்னா தோல்வியை அடைஞ்சிருந்தா வந்துட்டு அவனுக்கு வந்து சரியான வழிகாட்டுதல் இல்லை, பொருளாதார பலம் இல்லாமல் வந்துட்டு அவனுக்கு வந்து என்ன சொல்ல சோர்வடைந்து விடுகிறான். இந்த இடைவெளியை நிரப்புறதுக்காக கொண்டு வரப்பட்ட எங்களுடைய திட்டம் தான் வந்துட்டு என்ன சொன்னா வல்லமை கனவுகளுக்கு கை கொடுப்போம் என்பது. கனவுகள் வந்துட்டு எல்லாருக்கும் மிக பெரியதாக இருக்கிறது அந்த மாணவர்களுக்கு வந்துட்டு கனவுகளுக்கு கை கொடுப்போம் இந்த திட்டத்தின் மூலம் எல்லா மாணவர்களும், அதாவது சமுதாயத்தில் பின்தங்கிய மாணவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கிய மாணவர்களும் சக மாணவரோடு சமமான வாய்ப்போடு போட்டி பெற வேண்டும். சமமான வாய்ப்போடு போட்டி பெற்றால் மட்டுமே தான் வந்துட்டு என்ன சொல்றேன் இந்த மாணவன் வந்து இந்த போட்டித் தேர்வை வந்துட்டு பாஸ் பண்ண முடியும் வந்துட்டு. இந்த காவலர் தேர்வுக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு வருஷம் வந்துட்டு 3 லட்சம் to 4 லட்சம் பேர் வந்துட்டு எக்ஸாமுக்கு வந்துட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதுலேயும் அதிகமாக படிக்கிற மாணவர்கள் எங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிராமப்புறத்துல இருக்கிற மாணவன் தான். அதுக்காக தன்னைத்தானே வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறான், வந்து முயற்சிகள் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அந்த மாணவனுக்கு சரியான வழிகாட்டுதல் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மதுரையில வந்துட்டு நாங்கள் வந்துட்டு கட்டணமில்லா பயிற்சி வகுப்புகள் வந்துட்டு நடத்தி கொண்டு இருக்கிறோம் வந்துட்டு. இப்போ இருக்கிற சூழல்ல வந்து தனியார் ஒரு கோச்சிங் சென்டர் போய் படிச்சீங்கன்னா ஒரு 30,000 to 50,000 வந்துட்டு அந்த செலவாகும். ஒரு மாணவன் வந்து தங்கி படிக்கணும், அவனோட புத்தகங்களுக்கு செலவழிக்கணும், அவனோட டெய்லி வந்து அவன் படிச்சதை வந்துட்டு சோதிச்சு பார்த்து டெஸ்டெல்லாம் எழுதி பார்க்கணும்னா இந்த அளவுக்கு வந்து செலவாகுது. வந்து சில மாணவர்கள் இந்த பொருளாதாரத்தினாலேயே வந்துட்டு என்ன சொல்ல படிக்கிறதுக்கு யோசிக்கிறான். அவனே ஏதோ ஒண்ணு அவனாவே வந்து என்ன சொல்ல கஷ்டப்பட்டு உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்போ அந்த மாணவனை வந்து இங்க வந்து அவனுக்கு வந்து தேவை வந்து என்ன சொல்ல ஒரு நல்ல தங்கி படிக்கிறதுக்கு ஒரு இடமும் வந்துட்டு நல்ல வழிகாட்டுதலான ஆசிரியர்களும், அப்புறம் இந்த போலீஸ்ல வந்து மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால் வந்து உடற்பயிற்சி. உடற்பயிற்சி தான் வந்துட்டு ஒரு மாணவனை வந்துட்டு அடுத்த நிலைக்கு வந்து கொண்டு போகும். வந்துட்டு அவனை பாஸா ஃபெயிலாங்கிறதை இது பண்ணும். அதுக்கப்புறம் வந்து அடுத்த தொகுதின்னு பார்த்தீங்கன்னா நேர்காணல் தேர்வு. இந்த 3 நிலைகளையும் வந்து கிளியர் பண்ணா மட்டும்தான் ஒரு மாணவன் வந்து என்ன சொன்னா இன்ஸ்பெக்டராக வந்துட்டு அவர் வந்து தேர்வு செய்ய முடியும். நாங்கள் வந்து அப்ப இந்த 3 மாணவர் இந்த 3 இதையும் வந்து ஒரே இடத்துல வச்சு கொடுத்தா வந்துட்டு எப்படி இருக்கும் வந்துட்டு, அதுவும் வந்து அவனுக்கு வந்து உணவு உறைவிடத்தோட வந்து ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட கொடுக்கும் போச்சுல அந்த மாணவனுக்கு எந்த கவனச்சிதறலும் ஏற்படுவதில்லை. வந்துட்டு ஒரு மாணவன் வந்து ஒரு கோச்சிங் சென்டர் போய் படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஒரு குறைஞ்சது வந்துட்டு அவன் என்னன்னா வந்துட்டு ஒரு 60 கிலோமீட்டர் வந்து டெய்லி வந்துட்டு அப் அண்ட் டவுன் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். ஒரு 60 கிலோமீட்டர் ஒரு மாணவன் வந்துட்டு அவ்வளோ தூரத்துல போய் படிச்சாம்னா அவனுக்கு நிறைய கவன சிதறல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அந்த மாணவன் அந்த வீட்டுல உட்காந்து படிக்கும் போச்சுல என்ன ஆகுன்னா கண்டிப்பா வந்து அவனை படிக்க மட்டும் செய்ய மாட்டான். வந்து அவனுக்கு தேவையான வீட்டுக்கு தேவையான சில உதவிகளை செய்யணும் வந்துட்டு. இன்னும் பெண்களா இருந்தா ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஏன்னா வீட்டு வேலைகளை கண்டிப்பாக செய்யணும். ஒரு பெண்ணை வந்துட்டு என்ன சொல்லணும்னா ஒரு பஸ்ஸில் அனுப்பி விடுறதுக்கு அத்தனை பெற்றோரும் வந்துட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க, கஷ்டப்படுவாங்க. எப்படி என் பொண்ணு வந்துட்டு பாதுகாப்பா போயிட்டு வருவாங்களான்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னொன்னு வந்து பெண்ணு வந்துட்டு ஒரு உடற்பயிற்சிக்குன்னு சொல்லிட்டு போகும்போதுல சரியான வந்துட்டு ஒரு கிரவுண்ட் இல்லை, அதுக்கு முறையான ஆசிரியர்கள் கிடைக்கப்பெறுவதில்லை. அப்போ வந்துட்டு இதெல்லாம் நாங்கள் கருத்தில் கொண்டுதான் வந்துட்டு ஒரு ஃபுட் அண்ட் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட வந்துட்டு இந்த காவலர் மற்றும் சப் இன்ஸ்பெக்டருக்கான பயிற்சி மையத்தை வந்துட்டு மதுரையில் நாங்கள் உருவாக்கி உள்ளோம். இந்த பயிற்சியின் மூலமாக இப்பொழுது வரைக்கும் எங்களிடம் வந்துட்டு ஒரு 500 மாணவர்கள் வந்துட்டு என்ன சொல்லணும்னா உதவி பெற்று இருக்கிறாங்க, படித்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் எங்களோட மாணவர்கள், இவர்கள் தான் எங்களோட அன்பான இந்த சமூகத்தை உருவாக்க போகும் ஒரு காவலர் வந்துட்டு மிக முக்கியமான பணி, ஒரு காக்கும் பணியை செய்த, ஒரு பாதுகாக்கும் பணியை செய்ய போறும் ஒரு நல்ல சீரிய சிந்தனை உள்ள இளைஞர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறோம் என்பதில் வந்துட்டு எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி வந்து. அப்புறம் இப்ப நாங்க எல்லாரும் மறுபடியும் எங்க டீம் எல்லாம் பேசும்போதுல எல்லாமே நம்ம பண்ணிட்டோம்பா வந்துட்டு. அப்போ வந்து அடுத்து வந்து மாணவர்களுக்கு ஒரு மனிதனுக்கு என்ன தேவை வந்துட்டு நல்ல கல்வியை கொடுத்துட்டோம், ஒரு வேலை வாய்ப்புக்கு ஒரு உதாரணத்தை கொடுத்து அவனை வந்து முன்னேற்றத்துக்கு வழியையும் காட்டி விட்டுட்டோம் வந்துட்டு கண்டிப்பாக அவன் வந்து வேலைக்கும் செஞ்சிருவான், அதுவும் அரசு வேலைக்கு சென்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே.
அப்புறம் அதிகமாக நாங்கள் பார்த்தது என்னன்னா வந்துட்டு ஒரு சுகாதாரம் இல்லாதது வந்துட்டு ஒரு ஹெல்த் வந்துட்டு அப்போ அந்த தலைமுறையை வந்துட்டு உருவாக்கணும், ஒரு ஹெல்த்தியான ஒரு ஜென்ரேஷனை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்துட்டு எங்களுடைய இப்போது புதிய முயற்சின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து நல் விதைகள் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விதையை வந்துட்டு எப்பவுமே விதைச்சோம்னா என்ன ஆகும் வந்துட்டு நல்ல வளமான ஒரு மரத்தை வந்து உண்டாக்கும். அந்த வளமான மரம் வந்துட்டு என்ன உண்டாக்கும், அந்த மரத்தின் கீழ் ஆயிரக்கணக்கான பறவைகளும் உயிர்களும் வந்துட்டு பாதுகாப்பாக உணரும், பாதுகாப்பாக நிறைய நல்ல விஷயங்களை வந்து அந்த மரங்கள் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது போலதான் வந்துட்டு நல்ல மருத்துவர்களை உருவாக்கினால் இந்த சமூகம் வந்துட்டு ஒரு நோயில்லாத சமூகமாகவும் அந்த ஒரு வழிகாட்டுதலாகவும் ஒரு பாதுகாப்பான சமூகமாகவும் இருக்கும் என்றதுக்காக தான் இந்த நல்விதைகள் என்ற திட்டத்தின் மூலமாக மருத்துவம் பயில போகும் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்காக வந்துட்டு இந்த திட்டத்தை நாங்கள் வந்துட்டு இப்பொழுது அறிவிக்கிறோம். இந்த திட்டத்தின் மூலமாக முதல்நிலை பட்டதாரி மாணவர்கள், ஒரு சிங்கிள் பேரண்டா இருக்கிறவங்க, அப்புறம் வந்துட்டு என்ன சொல்லணும்னா ஒரு அரசு பள்ளியில் படித்த ஒரு மாணவன் வந்துட்டு, அப்புறம் ஒரு இதுதான் நான் வந்து ஃபர்ஸ்ட் நான் வந்துட்டு எங்க முதல்நிலை பட்டதாரின்னு சொல்லிட்டு சொல்ற மாணவர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த உதவித்தொகையை வந்து நாங்கள் வந்து கொடுக்குறோம் வந்துட்டு. எங்களோட நம்பிக்கை எப்பவுமே என்னன்னா ஒரு மருத்துவரை மட்டும் உண்டாக்கினால் வந்து என்ன சொல்ல 1000 குடும்பங்கள் வந்து பாதுகாக்கப்படும் வந்துட்டு. இதனால வந்து 1000 பேருக்கு வந்துட்டு என்ன சொல்ல அந்த மருத்துவர் வந்து உதவி செய்வார் வந்துட்டு. அதுவும் வந்துட்டு அதிகமா மருத்துவ படிப்புங்கிறது வந்து மிகவும் வந்து பொருட்செலவு மிகுந்ததாக இருக்கிறது. இந்த உதவித்தொகை வந்துட்டு அந்த மாணவனுக்கு கிடைக்கும் போது அந்த மாணவன் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இயர் வந்துட்டு அந்த காலேஜுக்குள்ள காலூன்றும் போது மிகவும் தன்னம்பிக்கையோடு வந்துட்டு அவன் வந்து செல்வான் வந்துட்டு. மிகவும் தன்னம்பிக்கையோடு என்னாலையும் வந்துட்டு இந்த கல்வியை வந்துட்டு முழு முயற்சியாக முடித்து விட்டு வர முடியும் என்ற நம்பிக்கையும் உதவித்தொகை மட்டும் வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்கல, அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு மென்டார்ஷிப் கொடுத்து ஒரு கேரியர் கைடன்ஸ் கொடுத்து அடுத்து அவங்க என்ன பண்ணணும் வந்துட்டு அவங்களுக்கு என்ன விதமான தேவைகள் என்பதை வந்துட்டு 24/7 அவங்களோட கூட இருந்து மருத்துவம் முடிக்கிற வரைக்கும் அவங்களுக்கு வந்து கூட இருப்போம் என்று இந்த உதவித்தொகையை கொடுத்து இந்த மாணவர்கள் வந்துட்டு பயன்பெற வேண்டும் என்று எங்களுடைய ஆசை வந்துட்டு. எப்பவுமே வந்து என்ன சொல்லணும்னா நல்ல சமுதாயத்தை உருவாக்க வேண்டியது நம்மளுடைய கடமை வந்துட்டு, நல்ல ஆளுமை மிக்க தலைவர்களை உருவாக்க வேண்டியதும் வல்லமை அறக்கட்டளையின் கனவாக நாங்கள் வந்து நினைக்கிறோம். நல்ல பாதுகாப்பு எந்த இந்த போலீஸ் ஆஃபீஸர் ஆகட்டும் ஒரு மருத்துவராகட்டும் அடுத்த நிமிஷத்துல வந்துட்டு என்ன மாதிரி கேஸ் வருதுன்னே தெரியாது வந்துட்டு. ஏன்னா வந்து காக்கும் தெய்வங்கள் இரண்டு பேருமே வந்து காக்கும் தெய்வங்கள். எப்பவுமே பாதுகாப்பை வந்துட்டு உணர்றது வந்து யாருக்கிட்டன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்டையும் மருத்துவர்கள்கிட்டையும் தான் வந்துட்டு. இந்த போலீஸ் ஆஃபீஸருக்கும் இந்த அடுத்த தலைமுறை பள்ளிக்கு படிக்கும் மாணவர்களை உருவாக்குவதிலையும் ஒரு மருத்துவர்களை வந்துட்டு சீரிய ஒரு ஆளுமை மிக்க தலைவர்களையும் உருவாக்குவதிலையும் இந்த வல்லமை அறக்கட்டளை மிகுந்த பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் தெரிவித்துக் கொள்கிறது. இந்த நலத்திட்டங்களை எல்லாத்தையும் மாணவர்களிடமும் எல்லாரிடமும் கொண்டு சேர்ப்பீர்கள் என்று இந்த பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திட்டங்களில் பயன்பெற வேண்டும் நினைக்கிற மாணவர்கள் எல்லாருமே வந்து எங்களோட வெப்சைட் பேஜில் வந்துட்டு நீங்கள் போனீங்கன்னா விசிட் பண்ணி ஒவ்வொரு ஒவ்வொரு திட்டங்களும் இருக்கு. அதன் திட்டத்துக்கு கீழே வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அதுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து கொடுக்கலாம் வந்துட்டு. அப்படியும் இல்லைன்னா vallamaieducation@gmail.com இந்த மெயில் ஐடிக்கும் வந்துட்டு உங்களோட மனுக்களை வந்துட்டு அனுப்புனீங்கன்னா அது வந்து பரிசீலனை செய்து அந்த மனுவை எல்லாத்தையும் நாங்கள் வந்து பார்த்த பின்பு உங்களுக்கு அழைப்புதல் கொடுத்து உங்களோட உதவித்தொகைகள் என்ன வேணும், பள்ளிக்கு படிக்கிறதுக்கு ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஒரு உதவித்தொகை வேணும்னா வந்துட்டு எங்களோட வல்லமை ஷேடோ ஸ்காலர்ஷிப்பின் மூலமாக வந்து பயன்பெறலாம். ஒரு போட்டித் தேர்வு படிக்கிற மாணவன் வந்துட்டு போட்டித் தேர்வுக்கு படிக்க போறேன் அப்படின்னு சொன்னோம்னா அது வந்துட்டு வல்லமை கனவுகளுக்கு கை கொடுப்போம் என்ற திட்டத்தின் மூலமாக இது பண்ணலாம். அந்த திட்டத்தின் மூலமாக அந்த மாணவன் வந்து பயன்பெறலாம். அப்புறம் வந்துட்டு ஒரு மருத்துவம் படிக்க போகும் மாணவன் வந்துட்டு எனக்கு நான் முதலாம் ஆண்டு சேரப்போகிறேன், எனக்கு ஒரு உதவித்தொகை இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எந்த மாணவன் யார் ஒருத்தர் நினைக்கிறாரோ இந்த நல்விதைகள் இந்த திட்டத்தின் மூலமாக வந்துட்டு உங்களோட அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை செய்து அது எல்லாத்தையுமே பார்த்துவிட்டு உங்களுக்கு நாங்கள் மறுபடியும் வந்து கால் செய்து உங்களோட உதவித்தொகைகள் பெறுவதற்கு அடுத்த வழிகள் எல்லாம் செய்து பெறும். இதை அனைத்தையும் வந்துட்டு மாணவர்களுக்கும் மக்களுக்கும் ஏழை மக்களுக்கும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய மக்களுக்காக மட்டுமே நான் வந்து இது பண்ணிக்கிறோம். ஒரு பொருளாதாரத்தினால வந்துட்டு எந்த ஒரு மாணவனோட கனவும் வந்துட்டு தோற்று போயிடக்கூடாது, அது வந்து என்ன சொல்ல முடிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிறத ஒரு நல்ல தலைவர்களையும் ஆளுமை மிக்க தலைவர்களையும் இந்த சமூகத்திற்கு உருவாக்க வேண்டும் என்பதே வல்லமை அறக்கட்டளையின் மிக முக்கிய பங்காகும். நன்றி அனைவருக்கும். நாங்கள் வந்துட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து வைக்கிறோம் சார். வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 60 சென்டர்ஸ்ல வந்துட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வந்து வைக்கிறோம். வந்துட்டு அந்த 60 சென்டர்ல என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வச்சு அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ல யாரெல்லாம் பாஸ் ஆகுறாங்களோ அவங்களுக்கு வந்து என்ன சொல்லணும்னா நாங்கள் வந்து கோச்சிங் வந்து கொடுக்குறோம் சார். வந்துட்டு
அந்த ட்ரைனிங் கொடுக்குற உங்க ஸ்டாஃப்ஸ் எல்லாமே எந்த
என்ன சொல்லணும்னா இந்த ஒரு எங்களுக்கு இந்த கிளாஸஸ் நடத்துறதே வந்து என்ன சொன்னா ஒரு மிகவும் அனுபவம் மிக்க ஆசிரியர்கள். இந்த போட்டித் தேர்வுக்கு யாரெல்லாம் வந்துட்டு ஒரு மாணவன் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பாரு, பல முறை தோல்வி அடைந்த மாணவன், இந்த ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவன் தான் அந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டுதான் இந்த வகுப்புகள் எல்லாமே வந்துட்டு நடைபெறுகிறது. அப்புறம் வந்துட்டு போலீஸ் ஆஃபீஸர் உடற்பயிற்சிக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ரிட்டையர்டான போலீஸ் ஆஃபீஸரோட கைடன்ஸோட தான் இந்த உடற்பயிற்சி வகுப்புகளும் நடைபெறுகிறது. வந்துட்டு என்ன சொல்லணும்னா ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நாங்கள் பண்ணுறது வந்துட்டு ஒரு 3 வருட காலமாக வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இந்த பணிகளை வந்து செஞ்சுட்டு இருக்கிறோம். வந்துட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணாமல் பண்ணது வந்துட்டு அது ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு போயிடும். வந்துட்டு எங்களோட ஃபவுண்டர் யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா துரைசாமி ஐயா மதுரையில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து தெரியும் வந்துட்டு துரைசாமி ஐயா தான் வந்து அவர் தான் எங்களோட இன்ஸ்பிரேஷனே வந்துட்டு அவர் தான் எங்களுக்கு வந்துட்டு இந்த விதையை வந்துட்டு இது பண்ணார். அந்த அவரோட இன்ஸ்பிரேஷனால தான் இந்த இது எல்லாத்தையுமே வந்து அவர் வந்து எப்பவுமே வந்து என்ன சொன்னா வங்கி தேர்வு படிக்கும் மாணவர்களுக்கு வந்துட்டு அவர் அந்த காலத்திலே வந்து என்ன பண்ணுவார்னா ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு வங்கி தேர்வு படிக்கும் மாணவர்களுக்கு வந்துட்டு நிறைய உதவிகள் வந்து செஞ்சிருக்கிறாங்க வந்துட்டு. அதுதான் வந்துட்டு எங்களை எல்லாத்தையும் வந்துட்டு அடுத்த தலைமுறையா வந்து போலீஸு, டாக்டர்ஸு அப்படின்னு வந்துட்டு ஒரு உருவாக்கணுங்கிற உந்துதலை கொடுத்தது வந்துட்டு ஐயா துரைசாமி ஐயா மூலமாக தான் எங்களுக்கு. பின்தங்கிய மாணவர்களுக்காக மட்டுமே தான் வந்துட்டு இது வந்துட்டு எல்லாருக்குமே வந்துட்டு எல்லா சமூகத்திற்குமே இருக்கிற சார் வந்துட்டு. இப்போ வந்துட்டு இந்த எஸ்ஐ அண்ட் காவலர் பயிற்சிக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 500 பேருக்கு வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சில பேருக்கு ஸ்காலர்ஷிப்பாகவும் கொடுத்துருக்கோம், சில பேருக்கு இங்கே தங்கி படிக்கிறதுக்கும் வந்துட்டு வாய்ப்புகள் கொடுத்து அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எங்களோட புதிய முயற்சி தான் வந்து மருத்துவ மாணவர்களுக்கு ஒரு உதவித்தொகை வழங்க வேண்டும் என்பது வந்துட்டு கூடிய மருத்துவ உபகரணங்கள் வாங்குறது கூட, அதாவது அரசு மருத்துவக் கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு மட்டுமே, அரசு மருத்துவக் கல்லூரியில் சேரும் மாணவர்களுக்கு மட்டுமே.